ஹாய்ங்க, இப்போ காலிஃப்ளவர் சீசனாக என்னன்னு தெரில. ஸோ காலிஃப்ளவர் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, ரேட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. அஞ்சு பூ நூறுரூபா, நாலு பூ நூறுரூபா, அந்த மாதிரி கம்மி ரேட்டில் தான் கிடைக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு அஞ்சு பூ வந்து ஐம்பது ரூபான்னு கொடுத்தாங்க. ஸோ இதை என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது சரி காலிஃப்ளவர் சில்லி போடலாம் அப்படின்னு ரெடி பண்ணியாச்சு. ஸோ அதுக்கு வந்துட்டு இதை நல்லா ஃபஸ்ட்டு அந்த பூவோட அந்த இதழ் எல்லாமே பிச்சிருங்க. இப்போது அந்த பூவை அப்படியே ஒன்று ஒன்றா பிச்சுக்கலாம். உங்களுக்கு சைஸஸ் வந்து கொஞ்சம் பெருசாக வேணும் அப்படின்னா நீங்கள் அப்படியே சேர்த்துக்கலாம், இல்லை அப்படின்னா குட்டி குட்டியாக போட்டுக்கலாம். ஸோ இது எல்லாத்தையுமே நல்லா பிச்சு எடுத்துருங்க. ஏன்னா ஃப்ரெஷ் பூ அப்படின்னாலுமே ஒரு சில பூச்சி வந்து பூச்சி புழுலாம் உள்ளே இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அதனால் பார்த்து நீங்கள் க்ளீன் பண்ணிக்கோங்க. எடுத்துகிட்டு இதில் வந்து லைட்டாக வார்ம் வாட்டர் ஊற்றிக்கோங்க. ஏன்னா இது வந்து ஃப்ரெஷ்ஷான பூ அப்படின்றதுனால நான் லைட்டான வார்ம் வாட்டர் சேர்க்குறேன். உங்களுக்கு பூவை பார்த்தாலே தெரியும் அது ஃப்ரெஷ்ஷாக இருக்கா இல்லையா அப்படின்ட்டு. இல்லை அப்படின்னா நீங்கள் கொதிக்கிற தண்ணியில் உப்பு மஞ்சத்தூள் போட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த காலிஃப்ளவரை ஒரு ரெண்டு நிமிஷம் போட்டு அதுக்கப்புறமா எடுத்து வச்சுருங்க. ஸோ அவ்வளோதான், இது எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. இப்போ இது கூட normal sixty five masala, chilli chicken masala எது வேணாலும் சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட ஒரு அரை கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர். இவ்வளோ தான், சூப்பரான காலிஃப்ளவர் சில்லி ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதுதான் ரொம்ப சிம்பிளான மெத்தட். சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா போட்டோமா, கார்ன்ஃப்ளவர் போட்டோமா, ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு எண்ணெய் கொதிக்க வச்சோம் அப்படின்னா அதுக்குள்ளே அது வந்து நல்லா அப்படியே மர்ஜ் ஆயிரும். அதை அப்படியே எடுத்து எண்ணெயில் போட்டுற வேண்டியதான். அவ்வளோதான். நல்லா காலிஃப்ளவர் மேலே கார்ன்ஃப்ளவரும் சில்லி பவுடரும் நல்லா கோட் ஆகிடுச்சு. இப்போ அப்படியே ஒன்று ஒன்றா எண்ணெயில் போட்டுற வேண்டியதான். ஸோ எப்போவுமே ஃபஸ்ட்டு ட்ரையல் பார்ப்போம் இல்லையா, ஒன்று மட்டும் போட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இன்னும் லைட்டாக தான் எண்ணெய் காஞ்சிருக்கு, இன்னும் கொஞ்சம் காயணும். ஸோ காஞ்சதுக்கப்புறமா போட்டுக்கலாம். ஸோ ஆப்வியஸாக எல்லாருமே காலிஃப்ளவர் வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சிம்பிளான வேலையாக பார்ப்போம் அப்படின்னு தான் செய்வோம். அதுவுமே இந்த மாதிரி சிக்ஸ்டி ஃபைவ் போட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா ரச சாதம், ஏன் ஸ்கூல் விட்டு வர்ற பசங்களுக்கு, இல்லை நம்மளே ஒர்க் முடிச்சுட்டு வந்தாலுமே இதை ஈஸியாக போட்டு வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். கலரே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. உங்களுக்கு சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா இல்லைன்னா மல்லித்தூள், மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா, அதுக்கப்புறமா மிளகாய்த்தூள் வந்து நீங்கள் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா கலர் சூப்பராக இருக்கும். ஸோ இவ்வளோ தான். இது கூட கார்ன்ஃப்ளவர் சேர்த்திக்கோங்க. ஸோ இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஒரு ஒரு பீஸாக உள்ளே சேர்த்துடலாம். என்ன பீசஸில் பெருசு பெருசாக இருக்கேன்னு பார்க்காதீங்க. ஸோ எங்களுக்கு வந்து பெருசாக இருந்தால் தான் பிடிக்கும் அப்படின்றதுனால நாங்கள் வந்து அதை வந்து பெரிய பெரிய பூவாக போட்டிருக்கோம். நீங்கள் வேணால் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்திக்கோங்க. ஸோ இது சீக்கிரமே வெந்துடும். ஏன்னா நம்ம வந்து வார்ம் வாட்டரில் வேறு போட்டிருக்கோம் இல்லையா. ஸோ அதனால் சீக்கிரம் வெந்துடும். ரெண்டு சைடும் நல்லா முருகலாக விட்டு எடுத்துருங்க.
அவ்வளோதான். உங்களுக்கு தெரியுதுங்களா? அப்படியே கலரு நல்லா அப்படியே ப்ரௌனாக ஸ்டார்ட் ஆகுது. இந்த ஸ்டேஜில் எடுத்துடலாம். அவ்வளோதான். இப்போ எடுத்துகிட்டு இதே மாதிரி மீதி இருக்க எல்லா காலிஃப்ளவரையும் போட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். அவ்வளோதான், சூப்பரான காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆகிடுச்சு. வெயிட் பண்ணுங்கள், இன்னொரு சர்ப்ரைஸும் இருக்குது. என்னென்னா வாழைக்காய். ஒரே ஒரு வாழைக்காய் தான் இருக்குது. இதை பொரியல் பண்ணாலும் பத்தாது, கூட்டு வச்சாலும் பத்தாது. ஸோ அதை நம்ம இப்போ தானே பண்ணணும். காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் இது கூடயே வாழைக்காய் சிக்ஸ்டி ஃபைவும் பண்ணிடலாம். ரொம்ப சிம்பிள் தான். ஆல்ரெடி சூடாகிட்டுருக்க எண்ணெய் இருக்குது. இது கூட என்ன பண்ணிடலாம், நம்ம அந்த மசாலாவை மட்டும் மிக்ஸ் பண்ணி வச்சா போதும். சேம் அதே தான். வாழைக்காவை நல்லா உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. அதை வந்து உப்பு போட்டு ஒரு தண்ணியில் போட்டுருங்க, ஏன்னா இல்லாட்டி கருத்து போயிடும். போட்டுட்டு same sixty five masala cornflour சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த வாழைக்காய் ஃபுல்லாக கோட் ஆகட்டும். ஸோ ஆல்ரெடி நீங்கள் வந்து காலிஃப்ளவர் பொரிச்சிருக்கீங்க, இப்போ மறுபடியும் வாழைக்காய் பொரிக்கிறீங்க, அப்போ இந்த எண்ணெய் மறுபடியும் யூஸ் பண்ணுவீங்களா அப்படின்னா அவ்வளோதான். டூ டைம்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அவ்வளோதான். ஸோ டூ டைம்ஸுமே சொல்ல முடியாது, ஏன்னா அது ஜஸ்ட் இப்போ தானே போட்டோம், அதிலே போட்டு எடுக்கிறதுல ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அதுக்கப்புறமா அதை யூஸ் பண்ணாதீங்க. ஸோ ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சு இல்லையா? இப்போ பாதி போட்டாச்சு, மீதியும் போட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ அந்த மசாலாஸ் எல்லாமே அந்த வாழைக்காயில் நல்லா கோட்டாகணும். அந்த அளவுக்கு நீங்கள் மிக்ஸ் பண்ணிங்கன்னா அப்படின்னா தான் நம்ம எண்ணெயில் போடும்போது நல்லாயிருக்கும். நீங்கள் எண்ணெயில் போட விருப்பம் இல்லை அப்படின்னா தோசை தவல் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு அதை அப்படியே நீங்கள் வாழைக்காய் வறுவல் மாதிரி சேலோ ஃப்ரை அந்த மாதிரி பண்ணி எடுத்துக்கோங்க. அதுவுமே நல்லா தான் இருக்கும். அவ்வளோதான். ரெண்டு சைடும் நல்லா முருகலாக விட்டு நம்ம எடுத்துடலாம். சூப்பரான காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆகிடுச்சு. கூடவே வாழைக்காய் ஃப்ரையும் ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான். சூடான ஒரு கப் டீ எடுத்துகிட்டு ஓரமாக உட்காந்து அப்படியே மெதுவாக குடிச்சிங்க அப்படின்னா இன்றைக்கி ஈவினிங் உங்களதோடது. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கவங்களுக்கு என்ன வேணாலுமே கிஃப்ட்டு கொடுக்கலாம். ஆனால் அவங்க மனசுக்குள்ளே ஒரே ஒரு கிஃப்ட் யோசிச்சுட்டு இருப்பாங்க. என்ன அப்படின்னா பத்து நிமிஷம் ரிலாக்ஸாக அந்த டீயை குடிக்கணும் அப்படின்னு தான். ஸோ டீ பிடிக்காதவங்க அப்போ எங்களுக்கு இல்லையா அப்படின்னா உங்களுக்கு உங்களோட கன்வீனியன்ட் எது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஸோ எனக்கெலாம் ஒரு கப் டீ கொடுத்துட்டு ஓரமாக உட்காந்து மெதுவாக அதை அப்படியே குடிச்சிட்டே இருந்தோம் அப்படின்னா அதை விட ஒரு ஹாப்பினஸ்ஸே எனக்கு கிடையவே கிடையாது. அந்தளவுக்கு ஒரு டீ லவர் நான். ஸோ நான் இதை போய் சாப்பிட்டுட்டு வந்துடுறேன். நீங்களும் நீ ஏன் டைம் வேஸ்ட் பண்ணிகிட்ருக்கீங்க? இமீடியட்டாக போய் இதை செஞ்சுட்டு ஒரு கப் டீ காஃபி எனத்தையும் உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ செஞ்சு வச்சு சாப்பிடுங்க. Thank you.